ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சிவகாமி. சிவகாமி கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் அஞ்சாப்பு வாத்தியாரம்மா. பார்க்க அழகா வெடவெடன்னு இருக்கும் நல்ல வடிவு. அவளுக்கு ஒரு அக்கா, அவளும் நல்ல வடிவு தான். அவ ஒருத்தரை காதலிச்சு பெத்தவக ஒப்புதலோட கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஜாதி. அதுவும் போக அவர் கவர்மெண்ட் வேலை. இந்த பிள்ளைக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லைன்றதுனால பிரச்சனை பெருசா வரல. சிவகாமி அதே ஊர்ல இருக்கிற சிவாவை காதலிச்சா. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுறு. அவனை பார்க்காம இவளால இருக்க முடியல. அது போலதான் அவனுக்கும். அதனால அடிக்கடி பள்ளிக்கூடத்துக்கு லீவு போட்டுட்டு வெளியூர் போய் சந்திப்பாக. பள்ளிக்கூடம் போறேன்னு சொல்லிட்டு காதலனை பார்க்க போறது அடிக்கடி நடந்துச்சு. சிவகாமி வீட்டுக்கு இது அரசல் புரசலா தெரிஞ்சிருச்சு. அதனால தினம் பள்ளிக்கூடத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க வந்திருக்காளான்னு. அவங்களுக்கும் வேற என்ன பண்றதுன்னு தெரியல. பையன் வேற ஜாதி, பொண்ணு சம்பாதிக்குது, அதை வச்சுதான் கொஞ்ச நாள் ஓட்டலாம்னு ஒரு ஆசை. ஏன்னா சிவகாமி அப்பாவுக்கு பெருசா வேலை ஒண்ணும் இல்லை. அதனால காதலுக்கு தீவிர எதிர்ப்பா இருந்தாங்க. இது சிவகாமிக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால பள்ளிக்கூடத்துல ஹெட்மாஸ்டர் அம்மா கிட்ட சொல்லி வச்சுட்டான். அந்த அம்மா காதலுக்கு மறுவாதை தருகிற அம்மா. அதுவும் போக அந்த அம்மா கொஞ்சம் சிவப்பு சிந்தனை உள்ளவங்க. அதனால அனுசரிச்சு நடந்துக்கிட்டாங்க. இது இப்படி போய்கிட்டே இருந்துச்சு. மகளை கூப்பிட்டு கண்டிச்சாங்க. ஆனா சிவகாமி அதை கண்டுக்கல. அவ பாட்டுக்கு அவ காதல்ல இருந்தா. அப்பாவும் சொல்லி பார்த்து ஒன்னும் நடக்கல. அவங்க கேட்டா சரி நான் வேலையை விட்டுடுறேன் போகலன்னு சொல்லுவா. அவ வேலைக்கு போய் வர சம்பளம் இவங்களுக்கு தேவையா இருந்துச்சு. அன்னைக்கு சிவகாமி சிவா ரெண்டு பேரும் ஜோடியா அணைக்கட்டுக்கு போயிருந்தப்ப வீட்ல இருந்து பள்ளிக்கூடத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு பார்த்து பியூன் ஃபோன் எடுத்து உளறிட்டான். அதை காதலுக்கு மறுவாத கிட்ட சொல்லிட்டான். அந்த அம்மா சிவகாமிக்கு தகவல் கொடுத்துருச்சு. சிவகாமி சொல்லிப்புட்டா, இனிமே எங்க வீட்டுக்குள்ள நுழைய முடியாது, எங்க ஆத்தா அடிச்சே கொன்னு போடுவான்னு. சரி ரெண்டு பேரும் கல்யாணம் செய்யலாம்னு முடிவெடுத்தாக. ஆனா சிவகாமி வீட்டுல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. போலீஸ் சிவாவோட அம்மா அப்பாவை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சுட்டாங்க. இது சிவாவுக்கு அவனோட மாமா மூலமா தெரிய வந்துச்சு. ரெண்டு பேரும் செல்போனை அமர்த்தி போட்டு ஃப்ரெண்டு ஊருக்கு போயிட்டாங்க. சிவா ஃப்ரெண்டு ஒருத்தர் விவரம் தெரிஞ்சவர். சரி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம், ஆனா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரமாயி போச்சு, திங்கக்கிழமை தான் பண்ண முடியும், அது வரைக்கும் ஏன் கூடவே இருங்கன்னாரு. இதுக்கு நடுவுல ஊரு பூரா தகவல் பரவி சிவகாமி வீட்டுல ஊரு கூடிடுச்சு. ஆள் ஆளுக்கு திட்டுனாக ஓடுகாலி முண்டன்னு. மாமா தகவல் சொன்னாரு. ஃப்ரெண்டு மூலமா எங்க இருக்கன்னு கேட்டாரு. உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லப்படாதா, பதறி போய் கிடக்காக உங்க அம்மான்னு சொன்னாரு. சிவா அவசரப்பட்டு அம்மாவுக்கு ஃபோன் போட்டான். அந்த பக்கத்துல போலீஸ் அப்படியே அமர்த்தி போட்டான் போன. ஃப்ரெண்டு சொன்னாரு, இனிமே இங்கன இருக்காத, போனை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, இப்படியே கிளம்பி எங்க கூட படிச்சவன் அட்ரஸ் தாரேன், அவனுக்கு சொல்லிட்டேன், அங்கனக்குள்ள போய் இருந்துட்டு திங்கக்கிழமை காலையில முருகன் கோயிலுக்கு வந்துருங்க, நானும் வக்கீலோட வந்துருவேன், கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்படியே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பதிவு பண்ணிடலாம்னு ரெண்டு பேரும் கண் கலங்க கிளம்புனாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்டு வீட்டில் போய் தங்கிட்டு ஃப்ரெண்டு கூட திங்கக்கிழமை முருகன் கோயிலுக்கு வந்தாங்க. அங்கன எல்லா ஏற்பாடும் செஞ்சிருந்தாரு அந்த விவரம் தெரிஞ்சவர். அன்னைக்கு முருகன் சந்நிதியில வச்சு கல்யாணம் நடந்துச்சு. அப்ப சிவாவும் சிவகாமியும் அவர் காலில் விழுந்தாக கண் கலங்கி.
சிவா எங்க அப்பா அம்மா பார்க்க முடியாம போச்சேன்னு அழுதான். சிவகாமி சொன்னா, பொம்பளை நானே கலங்காம இருக்கேன், ஆம்பளை பிள்ளை அழுகலாமாயான்னு தொடச்சி விட்டா. ரெஜிஸ்டரும் பண்ணியாச்சு கூட. பத்து ஃப்ரெண்டுக வந்திருந்தாங்க. எல்லார் கண்ணுலையும் ஆனந்த கண்ணீர். இப்ப விவரம் தெரிஞ்சவர் சொன்னாரு, கல்யாணம் பண்ணுனது நல்லதுதான், நீங்க ரெண்டு பேரும் கடைசி வரை சேர்ந்து புள்ள குட்டி பெத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும்னு ஆசீர்வாதம் பண்ணினாரு. இப்ப சிவகாமி ஃபோன் பண்ணுனா அவளோட அம்மாவுக்கு. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, அம்மா அப்பா எங்க கல்யாணம் ஆயிடுச்சு, நானே விருப்பப்பட்டு தான் கட்டிக்கிட்டேன், வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் பார்த்துக்கங்க, நான் மேஜரு, என் விருப்பத்தோட தான் எல்லாம் நடந்திருக்குன்னு. ஃபேக்ஸில் போலீஸு அப்புறம் எல்லாருக்கும் தகவல் அனுப்புனா. அவளோட அம்மா ஃபோனில் அழுதுகிட்டே திட்டினா, உனக்கு அம்புட்டு திமிரா, என் மூஞ்சில முழிக்காத, உன்னை பெத்ததுக்கு இந்த வயத்துல கருங்கல்லால தான் அடிச்சுக்கணும். இது நடந்து ஒரு வருஷம் ஓடிப்போச்சு. இவ நிறமாசம். இப்பவும் அவ வீட்டில் ஏத்துக்கல. தனியாக கண்ணு கலங்குவா. கேட்டா ஒண்ணுமில்லம்பா. பெண் குழந்தையும் பிறந்துருச்சு இவளுக்கு. ஆஸ்பத்திரியில தான் இப்பவும் இவ கண்ணை தொடச்சிட்டே இருந்தா. இருக்காதா பின்ன, அம்மாவை பார்த்துக்கணும்னு. அப்ப அப்ப பார்த்தா அவளுக்கு பின்னாடி யாரோ அழுகுற மாதிரி இருந்துச்சு. திரும்பி பார்த்தா அம்மா தான். கட்டி பிடிச்சுக்கிட்டா அம்மா அம்மான்னு. அப்ப அம்மா சொன்னா கண்ணீரோட, அழாதடி செல்லம், இப்பவும் அவருக்கு தெரியாம தான் வந்திருக்கேன், மனசு கேட்கல, உன் வீட்டுக்காரர் தான் ஒரு ஆள் மூலமா தகவல் கொடுத்தாரு. கோழி குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்கேன், பச்சை உடம்பு தெம்பு வேணும், பால் கொடுக்க என் பேத்தியை கொடுன்னு வாங்கி புது சட்டை போட்டு மொச்சு மொச்சுன்னு மொத்தம் கொடுத்தா அம்மா. சிவகாமி கண்ணுல கண்ணீர் பொல பொலன்னு கொட்டுச்சு. ஆனா அந்த பயப்புள்ள பேத்தி குழந்தை சிரிச்சிச்சு, ரெண்டு பேரையும் பார்த்து கிண்டல் பண்ற மாதிரி. சிவகாமி சொன்னா, ஆத்தா மகளுக்குள்ள ஆயிரம் இருக்கும் போடினா. கண்ணை தொடச்சிக்கிட்டேன். அதை பார்த்து கண்ணை தொடச்சிக்கிட்டான் அவளோட காதல் கணவன்.